ரைட்,
சரிங்களா? இந்த stone ல எனக்கு வந்து positive எனர்ஜி இருக்குன்னு நான் நம்புறேன். இதுல இருக்குதா இல்லையான்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுமாண்ணா?
கண்டுபிடிக்க முடியும்.
எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்? காமிச்சலாமா? பக்கத்துல வா. இந்த stone ல எனக்கு பார்த்து சொல்லுங்கண்ணா.
ரைட். இப்போ ஒரு எந்த ஒரு பொருளையுமே எனர்ஜி அப்படிங்கிற சக்தி இருக்குன்னா ஒரு நிறைய மெத்தட் இருக்குது சோதிக்கிறதுக்கு.
ம். ஓகே.
நம்ம பரிசோதனை பண்றதுக்கு நிறைய மெத்தட் இருந்தாலும் கூட ஒரு சிம்பிளான மெத்தட் நம்மளுடைய ஜெபமாலை வச்சு பார்க்கலாம்.
ஆ. ஆ.
ஜெபமாலையில சில டைம் நாங்க வந்து இப்போ நீங்க பண்றதை மட்டும் தான் பண்ணிருப்பீங்க, இதுல வந்து சரியா இருக்காது, போய் சொல்றீங்க அப்படின்னு ஏதாவது ஒருத்தருக்கு இதா இருக்கலாம், நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். நாங்க அதனால வந்து சாதாரணமான ஒரு கல்லை இப்போ வந்து கையால கட்டியிருக்கோம்.
ம்.
இந்த இந்த கல் எதுவும் கிடையாது, சும்மா ரோட்ல இருந்து நம்ம எடுத்த கல் தான், சாலையில இருந்து.
ம். ம்.
இந்த கல் எனர்ஜி இருந்துச்சுன்னா, இதுல எனர்ஜி அதாவது சக்தி இருக்கு அப்படின்னா எந்த பொருளையும் ஒரு சக்தி இருக்கும், ஜட பொருள்கள்ல சக்தி இருக்காது.
ம். ஆ. சக்தி இருக்காது.
ஸோ இந்த மாதிரி மெட்டீரியல்ல எனர்ஜி இருக்குங்கிறனால நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு எல்லாமே ஆமா, அப்போ நம்மளுக்கு அதை சக்தியை கொடுக்கும்.
இதுல சக்தி இருக்கா இல்லையான்னு இப்ப தெரிஞ்சிரும். ஓகே.
அப்போ ஒரு மோதிரம் கூட ஒரு சொர்ணம் போடுறோம், அப்புறம் எந்திரம் பண்றோம், இல்லை ஒரு வளையல் பண்றோம், இல்லை ஒரு போட்டோ வைக்கிறோம், அந்த பிரதிமையில நமக்கு எனர்ஜி இருக்கும்னு நம்ம நம்பிதான் ஒவ்வொன்றையும் செய்யறோம். அப்படி இருக்கும்போது இதுல வந்து ஒரு சக்தி இருக்கா இல்லையாங்கிறது நம்ம நம்ம பரிசோதனை பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கல்லை வந்து இப்படி கட்டியிருக்கோம்.
ஓகேங்கண்ணா, பாத்தலாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா எனர்ஜி இருந்துச்சுன்னா வலது பக்கம் சுத்தும், எனர்ஜி இல்லை அப்படின்னா நியூட்ரலா இருக்கும்.
ஆ. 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 நியூட்ரலா இருக்கும்.
ஆமா, அதாவது நியூட்ரலா இருக்கும், எந்த இதுவுமே பண்ணாது, அசைவுல இருக்கும், இல்லாம இருக்கும்.
ஓகே. அசைவுகளும் இல்லாம இருக்கு. சரிங்கண்ணா.
இதே வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருந்துச்சுன்னா ரிவர்ஸ்ல சுத்தும்.
சரி, பாத்திரலாங்கண்ணா, பாத்திரலாம்.
இதுதான். ஆமா, இதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ.
நம்ம ஜபமாலையில பண்ணலாம். பட் இதுல வந்து நம்ம இப்போ நம்ம இதுல ஒரு கல்லை வச்சு, ஆமா, நீங்க வேணா நான் நான் சுத்தனா இல்லையான்னு என் கையை கவனித்துக் கொள்ளலாம்.
இது சாதாரண ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு stone தாங்க. ஆ. கண்டிப்பா பாத்திரலாம். நான் என்ன நீங்க ஏமாத்தினாலும் உங்க கேமரால பாத்துட்டு இருக்காங்கண்ணா.
தாராளமா.
இதுல நம்ம ஒண்ணுமே, எனக்கு உண்மையாவே நிறைய விஷயங்கள் அண்ணா கிட்ட கேட்கணுங்கிற டவுட்டோட தான் வந்திருக்கேன். இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது எங்க.
ஆமா, சில பொருட்கள்
ஆஹ்
சில நொடிப்புள்ளிகள் அதிகமாக எடுக்கும்.
எடுத்துக்கோ.
ஆனா குறைந்தபட்சம் ஐந்து வினாடிக்குள்ளாரே எல்லா பொருட்களும், அதாவது எனர்ஜி உள்ள எல்லாமே ஐந்து வினாடிகள் தான் எடுக்கும், அதுக்கு மேல அதிகமாக எடுக்காது. ஸோ ஐந்து வினாடிகளுக்குள்ளாரே அதனுடைய எனர்ஜி எதுக்கால
ஆனா நீங்க வந்து கையை ஆட்டல, ஒண்ணுமே பண்ணல.
கிடையாது.
ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா
ஆமா, அதுல இருக்கிற எனர்ஜி வெளியில இருக்கிற பொருள் மேல தள்ளிட்டு இருக்கு.
தள்ளிட்டு இருக்குது.
ஆமா
இப்ப நம்ம இது வந்து ரைட் சைட்ல சுத்துது.
ஆமா, இதுல வந்து positive எனர்ஜி இருக்கு இதுல.
வாவ், ரொம்ப சந்தோஷங்கண்ணா. ஆனா positive எனர்ஜி இருக்கு, இருக்குது அதுல கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. ஆமா, இல்லைன்னா சொல்ல முடியாது. நம்ம இல்லைன்னு சொல்றதுக்கு நான் கிடையாது.
ஆஹ்
நான் வந்து நான் வந்து இங்க நான் சும்மா தான் வச்சிருக்கேன்.
ஆஹ்
ஸோ அதுவே இயக்கம், அது இதுதான் இயக்கம்னு சொல்றது.
ஏக்கம் உண்மையாவேங்கண்ணா. நான் இந்த இந்த stone ஐ வந்து நான் கையில அணிஞ்சிருக்கும் போது நிறைய பேர் இது ஏன் போடுற, எதுக்கு போடுறேன்னு கேட்டிருந்தாங்க.
ம் ம்
ஆனா வந்து எனக்கு வந்து ஆஹ் ஒரு அண்ணா, உங்களை மாதிரி ஒரு அண்ணா தான்.
சரி
ரெகுலரா நம்ம அவங்க ஷாப்புக்கு போவோம், ரிவ்யூக்காக போவோம், எல்லாம் பண்ணுவோம்.
சரி, ம் ரைட்.
அவங்க நமக்கு கிஃப்டா கொடுத்ததுங்கண்ணா.
இந்த பொருள்ல எனர்ஜி வந்து தொடர்ந்து வெளிப்பட்டுட்டே இருக்கு.
ஆ.
அதாவது சக்தி வந்து வெளிப்பட்டுட்டே இருக்கு.
வெளிப்பட்டுட்டே இருக்கு. சரி.
இப்ப சக்தி இதுல வந்து தொடர்ந்து வெளிப்படலை அப்படின்னா இது சுத்தி அப்படியே மறுபடியும் நியூட்ரலா நின்று போயிடும்.
ஆ. நின்னு போயிடும். ஆ.
இது தொடர்ந்து சக்தி வெளியேறிக்கிட்டே இருக்கு. ஸோ அதனால இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கை வலியாகுது.
வெளியேறிட்டே இருக்கு.
ஸோ அதுல இருக்கிற எனர்ஜி என்ன தாக்கிட்டு இருக்கு, எனக்குள்ளார வந்துட்டு இருக்கு.
<laughs>
ஸோ
ஆ, இரு இரு, நீ எடுத்துக்கோ.
ஸோ இது வந்து நல்ல எனர்ஜி இருக்கு.
இருக்கு.
ஆமா, எந்த தவறு இல்லை, அணிந்து கொள்ளலாம்.
தேங்க்ஸ்ண்ணா. அணிந்து கொள்ளலாம்.
ஆமா,
நான் அண்ணா கிட்ட வந்து ஆஹ் இந்த டீட்டெயில் வந்து கேட்டிருக்கேன். எனக்கு உண்மையாவேங்கண்ணா எனக்கு இந்த டவுட், நீங்க கூட யோசிச்சு பாத்துருப்பீங்க, இப்ப நினைச்சிருப்பீங்க.
இல்லைன்னா அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு ஒரு விஷயத்துல எனர்ஜி இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும்
தெரியும். ஓ பாருங்க, அப்ப இந்த பைரட்ல நிறைய ஒரு சக்தி இருக்கு இருக்கு.
இருக்கு. அது நமக்கு ஆகுது, நமக்கு ஒத்துழைப்பு தந்துச்சுன்னா அதை நம்ம அணிந்தோம்னா நம்மளுக்கு positive எனர்ஜி வரும்.
கண்டிப்பாங்கண்ணா. ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸா அணிஞ்சிட்டு இருக்கேன். ஆஹ் நல்ல ஒரு பாசிட்டிவ் இருக்குதுங்கண்ணா.
அவ்வளவுதான்.
ஓகே, இந்த மாதிரி அண்ணா கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க வரோம். சரிங்களா? ஆஹ் இது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையை வந்து சிறப்பா கொண்டு போறதுக்கு என்னென்னலாம் இருக்குது, அஸ்ட்ராலஜி அண்ணா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன், ஸ்கிரீன்ல நம்பர் கொடுக்குறேன். தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணுங்க அண்ணாவை. சரிங்களா? முழுமையா வீடியோ போகும்போது போடும்போது அவங்க பாத்துக்கலாம்.
தாராளமாக.
Thank you Anna.
Right, ரொம்ப சந்தோஷம்.